காஃபி டீ பிரியர்களுக்கு ஐசிஎம்ஆர் எச்சரிக்கை. இந்தியர்களுக்கு அதிர்ச்சி தரும் வகையில் ஐசிஎம்ஆர் ஆய்வு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. தேசிய ஊட்டச்சத்து ஆராய்ச்சி மையம் மற்றும் இந்திய ஆராய்ச்சி மையம் இணைந்து உணவு பழக்கத்தை பற்றிய ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளன. அந்த ஆராய்ச்சியின் முடிவில் அறிக்கை ஒன்றையும் ஐசிஎம்ஆர் வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் நாம் அன்றாட காலையில் தேநீர் மற்றும் காபி அருந்துவதால் மத்திய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளன. அத்துடன் மன ரீதியான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் எனவும் ஐசிஎம்ஆர் எச்சரித்துள்ளது. அது மட்டுமின்றி உணவு உண்ட பின்னும் அல்லது உணவுக்கு முன்னும் தேநீர் மற்றும் காபி அருந்துவதால் உடலில் செரிமான பிரச்சனை ஏற்படும் எனவும் எச்சரித்துள்ளது. மேலும் உடலில் உள்ள இரும்பு சத்துக்களை இது அகற்றுகிறது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளன. இந்த செய்தி காபி மற்றும் தேநீர் பிரியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.